வாங்க, இன்றைக்கி Ammu with Manicka சேனலில் ரொம்பவே சுவையான கிராமத்து மண் சட்டி தலை மீன் குழம்பு தாங்க எப்படி வைக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோங்க. இந்த மீன் தலையை போட்டு வைக்கிற குழம்பு ரொம்ப சுவையாக இருக்குங்க. வாங்க, அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். நான் இங்கே வந்துட்டு ரெண்டு மீன் தலை எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் ஒரு ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, பச்சை மிளகா, தக்காளி ரெண்டும், நாட்டு பூண்டு பல் வந்து பத்துலேருந்து பன்னெண்டும், தாளிக்கிறதுக்கு கறி வடகமும் வீட்டு குழம்பு மிளகாத்தூளும் எடுத்து வச்சுருக்கேங்க. புளியை அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற போட்டுட்டேன். இன்றைக்கி நான் மாங்காவும் முருங்கைக்காவும் போட்டு தாங்க இந்த குழம்பு வைக்க போகிறேன். வாங்க, குழம்பு எப்படி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். முதல்ல மண் சட்டி அடுப்பில் வச்சு அடுப்பை வந்துட்டு ஆன் பண்ணி விட்டோன்னே சட்டி சூடானதும் நமக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை இங்கே நம்ம சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம இந்த எடுத்து வச்சுருக்க கறி வடகத்தை போட்டு தாளிச்சிக்கலாங்க. கறி வடகம் நல்லா பொரிஞ்சு வருது பார்த்தீங்களா? அந்த நேரத்தில் நாம் எடுத்து வச்சுருக்கிற பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதை அப்படியே போட்டு ஒரு வணக்கு வணக்கிங்க. கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த சின்ன வெங்காயமும் அதுக்கு பெரிய வெங்காயமும் சேர்த்தே வெட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இது ரெண்டுத்தையுமே போட்டு நல்லா வந்து பொன்னிறமாக வர அளவுக்கு நம்ம வதக்கி விடணுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நான் கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை ஃபஸ்ட்டில் போட்டுட்டு அப்புறம் தான் பெரிய வெங்காயத்தை போடுறேன். இந்த ரெண்டு வெங்காயமும் இந்த பச்சை மிளகா, பூண்டு இதெல்லாம் சேர்த்துங்க நல்லா வதங்கி வரும்பொழுது நமக்கு நல்ல ஒரு மணம் வரும் பாருங்கள். அந்த இடத்துல வந்துட்டு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ மூடி கொஞ்சம் நேரம் அது வதங்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக தெரியும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அந்த தக்காளியை சேர்த்துக்கிட்டு அது கூடவே தேவையான அளவு உப்பையும் நம்ம சேர்த்துக்கணுங்க. இந்த குழம்புக்கு தேவையான உப்பு நான் இங்கேயே போட்டுருவேங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு அது கூடவே வந்துட்டு நான் வெட்டி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த முருங்கைக்காவையும் இது கூடவே நான் போட்டுக்குவேங்க. தக்காளி வதங்குற அந்த நேரத்துலேயே முருங்கைக்காவும் சேர்ந்து வதங்கி வந்துடுங்க. நம்ம இந்த முருங்கைக்காவை கடைசியாக போடக்கூடாது. இங்கே வதங்குற இடத்துலேயே நம்ம போட்டுக்கணும். போட்டு நல்லா வதக்கி விட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே மூடிங்க. கொஞ்ச நேரம் வதங்க விட்டுறணுங்க. அதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கே வந்துட்டு அது நல்லா அந்த மணத்திலே தெரியும், நல்லா எல்லாமே பச்சை வாசனை போயிட்டு தக்காளி நல்லா மெல்ட் ஆகி வந்திருக்கும். இந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீட்டு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, வீட்டு குழம்பு மிளகாத்தூள், அது தேவையான அளவுக்கு நான் நான் பொதுவாக வந்துட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் போட்டுப்பேங்க. வீட்டில் இருக்க ஆட்களோட எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி நம்ம குழம்பு வச்சுக்கலாம். இதை போட்டு நல்லா வதக்கி விட்டுங்க. அந்த தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் வதங்க விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க அந்த புளி தண்ணியை சேர்த்து நல்லா கலக்கி விட்டுங்க. இந்த குழம்பை வந்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் மூடி அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்துட்டு நாம் கொதிக்க விடணுங்க. எப்போவுமே சொல்கிறேங்க, குழம்பு தாளித்த பிறகு அது ஒரு கொதி வர வரைக்கும் மூடி தாங்க இருக்கணும். இது நான் என் அம்மாட்டேருந்து கற்றுக்கிட்டது. இப்போ மூடி விட்டு அந்த குழம்பு கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம குழம்பு பாருங்களேன், அப்படியே தக தக நல்லா கொதிச்சு வருது இல்லைங்களா. இப்போ நமக்கு அந்த மணத்திலே தெரியும் நல்லா பச்சை வாசனை போயிருக்கும். நான் எடுத்து வச்சுருக்க அந்த ரெண்டு மீன் தலை சொன்னாங்களா, அந்த மீன் தலையை அங்கே போட்டுக்கிட்டு அது கூடவே மாங்காவை மேலே போட்டு இப்போ அடுப்பை வந்துட்டுங்க நம்ம சிம்மில் வச்சு அதை பாட்டுக்கு ஒரு பக்கம் கொதிக்க விட்டுடலாம். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே வந்துட்டு சிம்மிலேயே வந்துட்டு அந்த மீனும் அந்த மாங்காய் இதெல்லாம் வேகட்டுங்க. வேகமாக வந்து நம்ம தீ வைக்கக்கூடாதுங்க. இப்போ திறந்து பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டுங்க மணக்க மணக்க வந்துட்டு நம்மளுடைய கிராமத்து மண் சட்டி மீன் குழம்பு தயாராகிடுச்சுங்க. சமைங்க, சமைச்சு குடும்பத்தோடு சேர்ந்து சாப்பிடுங்க. யாருக்கெல்லாம் இந்த சேனல் பிடிச்சிருக்கோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.